அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில், ஸ்ரீ லட்சுமி நாராயண பீடம், தாராபுரம் ரோடு, திருப்பூர். ஆதிமூல சற்குரு வீரபோக வசந்தராயர் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளின் அருளாசியுடன் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அதிகாலை ஐந்து மணி முதல் கீழ்காணும் நிகழ்ச்சி நிரலின்படி பேரன்புடையீர். முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா இனிதே நடைபெறவுள்ளது. அதுசமயம் பக்தர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவரையும் அழைத்து வந்து தவறாது விழாவில் கலந்து கொண்டு அம்பிகையின் வடிவமான கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளின் அருளாசி பெற்று வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று விழாவில் அன்னதானமும் இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பெற்றிருக்கிறது. அதனாலதான் சொல்றேன், இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா அவரால் பயனடைந்தவர்கள் வந்து நம்முடைய ஹலோ பிரபு சார் எங்க இருந்தாலும் சுவாமிகள் கூப்பிடுறாங்க. பிரபு ஐயா கொஞ்சம் வேகமா வாங்க. பிரபு சொல்லியிருக்கார்கள். கின்னஸ் ரெக்கார்டு என்பது சாதாரணமா ஒரு சாதாரணமா ஒரு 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 பாப்பா கின்னஸ் ரெக்கார்டுக்கு கால் மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் தொடர்ந்து கின்னஸ்.
கடைசியில் அந்த ஒரு பதினாலு வருஷம் கழிச்சு அந்த தீர்ந்துருச்சு. தீர்ந்து அந்த இது உண்மை சாமியினுடைய சொன்ன வார்த்தையை நான் ஏற்றுக்கிறதுனால தான் அந்த எனக்கு பல சோதனைகளை உண்டாக்கு. அதிலிருந்து நான் சாமியை மிகவும் மதிக்கிறேன். அவருடைய வார்த்தைக்கு ரொம்ப மரியாதை கொடுத்துருக்கேன்.
நாங்களாம் ரொம்ப சாமி.
எல்லாம் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், அப்புறம் திருத்தணி, திருச்சி எல்லா ஊர்லேருந்து வராங்க.
ஆமாங்க சார்.
இப்போது உங்கள் வாழ்க்கையில் சுவாமிகளை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து அருமையான ஒரு மகான், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தாருன்ற மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப வளர்ச்சி தான் சார் கொடுத்துருக்காரு. ஒரு விநாயகர் சிலை கொடுத்தாரு சார்.
ஆ
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகர் சிலை கொடுத்தாரு. அதை வச்சு இன்னும் கும்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ
அவர் கொடுத்ததுலேருந்து எனக்கு நல்ல வளர்ச்சி தான் சார். என் குடும்பமே வளர்ச்சி தான்.
இது மாதிரி நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. நிறைய பேரை கூட்டிகிட்டு வரீங்களா?
நான் இப்போ கூட்டிகிட்டு வரேன் சார். அவங்க வந்து அந்த பக்கத்து ஊர்களுக்கு போயிருக்காங்க. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூட்டு வரலான்னு வந்துட்டு இருக்கேன். இப்போ அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்போ சார் சாமி சொன்னார் என்கிட்ட, கொரோனானால, கொரோனான்னு சொல்லலை, கிருமினால உலகம் அழியுமான்னு சொன்னார். என்ன சாமி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம்மா, கிருமினால உலகம் அழியுமா சார். அது மாதிரியே கிருமி கொரோனா வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
கொரோனா வரத்துக்கு முன்னாடியே சாமிகள் தீர்க்க தரிசனமாக சொல்லிட்டாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு கிருமி வரப்போது, மக்கள் அழிக்க போகுதுன்னு
என்கிட்ட சொன்னார், முன்னாடி சொன்னார் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடியும் நிறைய நிகழ்வு சொல்லியிருக்காரு.
ஆ
அதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்வு சொல்லியிருக்காரு. இது நீர் நெருப்புனால நிறைய அழியும்னு சொன்னார்.
ஆ
ஒவ்வொரு வட்டமும் ஒவ்வொரு அற்புதத்தை சொல்லுவார் என்கிட்ட.
ஆ
நான் அதை போய் ஊர்ல சொல்லுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன் சார் நான்.
ஆ ரொம்ப மகிழ்ச்சிமா.
ஆமாங்க சார்.
சாமி உங்களோட உங்க ஊருக்கெல்லாம் வராரு, உங்களோட தொடர்புல தான் இருக்காங்க.
ஆமா, காளிமயமுக்கு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல காளிமயம் சாமியெல்லாம் கும்பாபிஷேகம் வச்சதுக்கு அவருக்கு நான் தான் அழைச்சிட்டு போனேன்.
சரி,
இப்பயும் அவர் தான் கூப்பிடணும், கூப்பிட போறேன் நான்.
எவ்வளவோ சாமியார்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் மேல நம்பிக்கை இல்லாம சாமி மேல எப்படி விசுவாசமா இருக்கீங்க?
அவர் எல்லாம் எது சொன்னாலும் பலிக்கும் சாமி, எல்லாமே எல்லாம் பலிக்கும்.
ஆ? எது சொன்னாலும் பலிக்கும், அவர் சொல்றதா நடக்கும்.
ஆமா, நடக்கும்.
சூப்பர் சாமி, நன்றிம்மா, வணக்கம்.
ஆமா.
ஓகே.
சார், நான் திருப்பூர் டிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் பகுதியிலேருந்து வந்துருக்கேங்க. சித்ரா பௌர்ணமி விசேஷத்துக்கெல்லாம் வருவேனுங்க. அப்புறம் எல்லோரும் கோரிக்கையால் வ ஆசீர்வாதம் கேட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நானும் போய் நின்று சாமிகிட்ட, சாமி வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு கேட்டாருங்க. சார், இது மாதிரி கன்னத்தில் ஒரு கட்டி ஒரு ஆறு வருஷமாக இருக்குதுங்க. அது கொஞ்சம் பண வசதி இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவர் தொட்டு பார்த்து சரியாக போயிடும் போன்னு சொன்னார். அது ரெண்டு நாள்லேயே அது கட்டி லீக்காகி உடஞ்சி நல்லா போச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர்கிட்ட ஒரு சக்தி இருக்கிறது நல்லா தெரியுதுங்க. அதனால் நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் பார்க்கறதுனால எனக்கு ஒரு எழுச்சியாக இருக்குது சார். அவர் வந்து எந்த ஒரு மருந்து மாத்திரை தரலைனாலும் அவர் பார்த்தாலே ஒரு எழுச்சியாக தெரியுது எனக்கு. உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குது சார். ஒன்றும் தொந்தரவில்லை, நல்லா இருக்குது.
ஆப்ரேஷன் பண்ணுறக்கு எவ்வளோ கேட்டாங்க?
ஆ சார், ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் எனக்கு பண வசதி இல்லாமல் பண்ணலை. பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லி.
சரி, இடத்த காட்டுங்க அதையே.
ஆ.
சரிங்க.